Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கர கோவமா மயிலோட அப்பா அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயிலோட அப்பா அம்மா இருந்துட்டு, இங்கே பாருங்க சம்மந்தி, நாங்கள் பண்ணது தப்பு தான், ஏதோ குடும்ப சூழ்நிலைக்காக இப்படி பண்ணிட்டோம், நடந்தது நடந்து போச்சு, இனிமே நடக்க போகிறத பற்றி பேசுவோம். என்னோட பொண்ணு உங்களுக்கு நல்லா சமைச்சு போடாமல் போயிட்டாளா, உங்களுக்கு மரியாதை கொடுக்காம போயிட்டாளா, உங்களை அன்பை பார்த்துக்காம போயிட்டாளா, எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிட்டு தானே இருந்தா, ஏதோ எங்களோட குடும்ப சூழ்நிலைக்காக பொய் சொல்லி கல்யாணம் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுவா பண்ணலான்னு சொல்லுவாங்க. நான் ஒரு மூணே மூணு பொய் தானே சொல்லி இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கேன். அந்த பொய்யை ம மன்னிச்சு இப்போ என்னோட பொண்ணை ஏற்றுக்கோங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு மண்டிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் சொல்றதெல்லாம் எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. நாங்கள் உங்ககிட்ட எதுவுமே அதாவது படித்த பொண்ணு தான் வேணும் அப்படின்னு உங்ககிட்ட கேட்கவே இல்லையே, நீங்களா தானே அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்கே பாருங்க, அவங்க கிட்ட எதுக்குங்க நீங்க பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, சொல்ல வந்ததை சீக்கிரமா சொல்லிட்டு நீங்க வேலையை முடிங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, ஃபர்ஸ்ட் உங்க பொண்ணை கூட்டிட்டு இங்க இருந்து கிளம்புங்கம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது யாரு நம்ம மயில இருந்துட்டு பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாரு மயிலு, நீ அழுகாத, நான் உங்ககிட்ட பேசுறேன், நீ அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, இங்க பாருங்க, நீங்க எதுவுமே பேசாதீங்க, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆஹ் எல்லாருமே ஒரு வழியா நம்ம மயிலை வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு பாண்டியனை பார்த்துட்டு, இங்க பாருங்கப்பா, என்னோட வாழ்க்கை இப்படி இருக்கிறதுக்கு நீங்க தானேப்பா காரணம் அப்படின்றாங்க. இது கேட்டு நம்ம பாண்டியன் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. டேய் சரவணா, என்னடா ஆச்சு, எதுக்காகடா இப்படி எல்லாம் பேசுற, உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான்டா இப்படி ஒரு வாழ்க்கையை அமைச்சு வச்சேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட செந்தில் இருந்துட்டு, ரொம்ப நல்லா அமைச்சு வச்சிருக்கீங்களே வாழ்க்கையை, எப்படி என்னோட அண்ணன் வாழ்க்கையை கெடுத்து விட்டுட்டீங்களே, என் அண்ணன் சந்தோஷமா அவன் லவ் பண்ண பொண்ணே கல்யாணம் பண்ணி இப்போ ராணி ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தப்பான். ஆனா இப்போ அவன் வாழ்க்கை எப்படி இருக்கு பாருங்க, தேவசா தேவதாஸ் மாதிரி ஆயிடுச்சு. அவன் வாழ்க்கையில சந்தோஷம்ன்றது ஒண்ணு இல்லவே இல்லை. ஏன் இப்படி பண்றீங்க, மத்தவங்க மத்தவங்க வாழ்க்கையில வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கவே கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களோட கரு கௌரவத்துக்காக மத்தவங்க சந்தோஷத்தை நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டீங்க. மத்தவங்களோட மனசுல என்ன இருக்கு, ஏது இருக்கு, என்ன நினைக்கிறாங்க, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அது எதுவுமே நீ நீங்க யோசிக்க மாட்டீங்க. ஓ அதாவது உங்க உங்களோட அது உங்களோட விருப்பம், உங்களோட கௌரவம், அது மட்டும்தான் நீங்க மனசுல வச்சுப்பீங்க, அப்படிதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தில் செந்தில் கேட்கவும் இதை கேட்ட சரவணன் இருந்துட்டு, இங்க பாருடா செந்தில், ஆஹ் அதாவது இதெல்லாம் பேசி பிரயோஜனமே இல்லை, எதுக்காக நம்ம இதை பத்தி பேசணும், இதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லாதப்ப நம்ம பேசக்கூடாதுடா, அமைதியே இருடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம செந்தில் இருந்துட்டு, அண்ணன் நீ அமைதியே இருண்ண, நீ இப்படி இருக்கிறதுனால தான் உன்னோட வாழ்க்கை இப்படி இருக்கு, நான் உனக்கு பிடிச்சத நீ வாயை திறந்து சொன்னா மட்டும்தானே உன்னோட வாழ்க்கையில சந்தோஷம்னு ஒண்ணு இருக்கும், இப்படி உனக்கு பிடிக்காததை ஒண்ணு நீ ஏத்துக்கிட்டா எப்படின்னா சந்தோஷமா இருக்கும். இங்க பாருங்க, இனிமேலும் என்னை பேச விடாம பண்ணாதீங்க, இங்க பாருங்க, மத்தவங்கள சந்தோஷத்தை கெடுக்காதீங்க. உங்க சொந்த அதாவது உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க செய்யுங்க, அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்க செய்யட்டும். இப்போ நீங்க நினைச்சதுதான் எல்லாருமே பண்ணணும்னு நினைக்காதீங்க. இப்போ என்னோட அண்ணன் வாழ்க்கையே போயிடுச்சு. என் அண்ணன் மட்டும் அவ அவருக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணியிருந்தா கண்டிப்பா அவர் சந்தோஷமா இருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கர கோவத்தோட வெளியே போயிடுறாரு. வெளியே போன உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, என்னங்க ஆஹ் என்ன ரொம்ப தப்பு பண்ணிட்டோமோ நம்ம, அவன் லவ் பண்ண பொண்ணையே அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அவன் சந்தோஷமா இருந்திருப்பான்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம சரவணன் இடிஞ்சு போய் உக்காந்துடுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சரவணன் பின்னாடியே கதிர் போறாரு. கதிர் போன உடனே அண்ணன் நில்லுன நில்லுன அப்படின்றாங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே நம்ம சரவணன் யாரை பாக்குறாங்க தெரியுமா? சரவணன் இருந்துட்டு நம்ம அதாவது முன்னாள் கால காதலி, அதாவது சரவணன் லவ் பண்ண பொண்ணை பாக்குறாங்க. பார்த்த உடனே அந்த பொண்ணு சரவணன் பார்த்த உடனே ரெண்டு பேருமே ஒரு மாதிரி பழைய ஃபீலிங்ஸ் எல்லாம் வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ரொம்பவே ஒரு மாதிரி ஏக்கத்தோட பாத்துக்கிட்டு இருக்காரு சரவணன். சரவணன் பாக்குறத பார்த்து அந்த பொண்ணு இருந்துட்டு பயங்கர எமோஷனலா பாத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன சரவணன் இருந்த நிலைமைய பார்த்துட்டு வந்து பேசுறாங்க. என்னங்க ஆச்சு உங்களுக்கு, ஏங்க இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன ஆஹ் நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் கேக்குறாரு. இங்க பாருங்க நான் நல்லா தான் இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னோட வாழ்க்கையே போயிடுச்சு, உனக்கு துரோகம் பண்ணல, உனக்கு துரோகம் பண்ணதுனால நீ உன்னோட சாபம் எனக்கு அதாவது என்ன கஷ்டப்படுத்தி அதாவது உன்னோட பாவமும் எல்லாமே என்ன சேர்த்து கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. இப்போ வரைக்கும் நான் கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்கேன், நான் ஏமாந்துக்கிட்டே இருக்கேன். நான் உன்னை ஏமாத்திட்டு போனேன், இப்போ என்ன ஒருத்தர் ஏமாத்திட்டு போனாங்க. அந்த வலி எப்படி இருக்குன்னு இப்பதான் எனக்கு புரியுது, என்ன மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க, நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு உங்க லைஃப்ல, நீங்க ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், இப்போ அந்த கல்யாணத்துல என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்றாங்க. எனக்கு அந்த கல்யாணமே பிரச்சனை தானே, அந்த கல்யாணத்தால் தானே எனக்கு பிரச்சனையே வந்துச்சு. உன்னை கல்யாணம் பண்ணியிருந்தா நீ என்ன சந்தோஷமா பார்த்திருப்பல்ல, நீ அப்பவே என்கிட்ட எவ்வளவோ கெஞ்சின, ஆனா நான் தான் எங்க என்னோட அப்பாக்காக உன்னை விட்டு கொடுத்துட்டேன், நான் அப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாது, அப்படி பண்ணதுனால தானே இப்படி நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்லவும், இங்க பாருங்க ப்ளீஸ்ங்க இப்படியெல்லாம் பேசாதீங்க, உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இங்க பாருங்க நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன சொல்ல போற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் இங்க பாருங்க நான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது சரவணன் வந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சொல்ற நீ? ஆமாங்க எனக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க அப்படின்றாங்க. டிவோர்ஸ் ஆயிடுச்சா, எதனால? இங்க பாருங்க அன்னைக்கு உங்களை கல்யாணத்துல பாத்துட்டு போனேன் இல்லையா, அப்புறம் வந்து என்னால அவர்கிட்ட வாழ முடியல, அதனாலதான் அவர்கிட்ட இருந்து நான் அதுக்கப்புறம் வீட்டுல எவ்வளவோ பிரச்சனை வந்துச்சு, நான் அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இப்பதான் வெளியே வந்திருக்கேன், டிவோர்ஸும் கொடுத்துட்டாங்க, இப்போ டிவோர்ஸ் டிவோர்ஸ் ஆகி நான் வீட்டுல தான் இருக்கேங்க அப்படின்றாங்க. என்ன சொல்ற? ஆமாங்க உன் உங்களை மறக்க முடியாம தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், இப்போ நீங்க திரும்ப எனக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குதுன்னா நான் அதை விட்டுற விட்டுற முடியுமா, அதனாலதான் உங்ககிட்ட கேக்குறேங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதை கேட்ட சரவணனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது.
நீ என்ன சொல்ற? நீ சொல்றதெல்லாம் கேட்டா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ சந்தோஷமா இருக்கன்ற ஒரே ஒரு மன திருப்தி மட்டும்தான் எனக்குள்ள இருந்துச்சு, இப்போ அதுவும் இல்லாம போயிடுச்சு அப்படின்றாங்க. இங்க பாருங்க, ஆஹ் உங்களை திரும்பவும் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறேன். இப்போ உங்க சத்தியமா உங்களை என்னால மறக்கவே முடியலங்க. எப்பவுமே உங்க நினப்பாதான் இருக்கு. நீங்க எப்ப என்னை பார்க்க வருவீங்கன்னு நான் காத்துக்கிட்டே இருந்தேன் தெரியுங்களா அப்படின்றாங்க. இதை கேட்ட சரவணன் வந்துட்டு, இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுக்காக தான் நான் எதுவுமே பண்ணாம இருந்தேன். இப்போ நீ அந்த வாழ்க்கையை விட்டுட்டு எனக்காக இப்போ வீட்டுல இருக்கியே, ஏன் இதெல்லாம் பண்ற? உன்னோட வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு தான் நான் நினைச்சேன், ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, உங்களை எவ்வளோ லவ் பண்ணேன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஏன் ஏன்னு கேட்டா நான் என்னத்த பதில் சொல்லுவேன்? உங்களை என்னால மறக்க முடியல, அதனாலதான் இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி அதாவது கோமதி இருந்துட்டு சரவணன் எங்க போனாரோ ஏது போனாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது கதிருக்கு கால் பண்றாங்க. டே கதிர், செந்தில் எங்க போனான்னு சொல்லிட்டு பாத்தியாடா, அவன் இருக்கானாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அம்மா நானும் தேடிட்டு தானே இருக்கம்மா, அண்ணன் எங்க இருக்குன்னே தெரியலம்மா, நானும் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன், அவரு எங்க போனாருன்னே தெரியலம்மா அப்படின்றாங்க. டே கதிரு ப்ளீஸ்டா, சரவணன் எங்க போனாரு, எங்க போனா ஏது போனான்னு அவனை பார்த்தா கொஞ்சம் சொல்லுடா, நானும் கொஞ்சம் இந்த இந்த பக்கமெல்லாம் போய் பாக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கம்மா, நான் அண்ணனை பார்த்ததும் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேம்மா அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் இருந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட சரவணன் பேசுறத பாக்குறாங்க. பார்த்த உடனே நம்ம கதிர் இருந்துட்டு போறாங்க. போன உடனே அண்ணா எங்கண்ணா இருந்த, எங்கெல்லாம் உன்னை தேடுறது, அம்மா ரொம்ப பயந்து போயிட்டாங்க தெரியுமா, அம்மா அம்மா மட்டும் உங்களை பார்த்தாங்கன்னா எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு தெரியுமா, இப்போ நீ உன்னை காணும்னு சொல்லிட்டு வீட்டுல எல்லாருமே ரொம்ப பதறி போய் இருக்கோம், ஏன்னா இப்படி எல்லாம் பண்ற, எப்பட்றா இப்படி பண்ணாம எப்பட்றா, எனக்கு உயிரோட இருக்கிறதுக்கே பிடிக்கலடா, இப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்றதுக்கு நம்ம பேசாம செத்துடலாம் போல இருக்குடா அப்படின்றாங்க. அண்ணா ஏன்னா இப்படி எல்லாம் பேசுற, இப்படி எல்லாம் பேசாதானே அப்படின்றாங்க. எப்படிடா பேசாம இருக்க முடியும், என்னோட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை உனக்கும் தெரியும்ல, அப்படி தெரிஞ்சிருந்தோம் நீயும் இப்படி பேசினா எப்படிடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு ஆஹ் அதாவது செந்தில் இருந்துட்டு கதிருக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே நம்ம செந்தில் போனை எடுக்கிறாரு. போனை எடுத்துட்டு அதாவது கதிர் இருந்துட்டு போனை எடுக்கிறாரு. எடுத்த உடனே க கதிர் அது அண்ணனை பாத்தியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம கதிர் இருந்துட்டு ஆஹ் அண்ணன் இங்கே தானே இருக்கு, நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன், நீங்க வீட்டுக்கு வந்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் இருந்துட்டு அண்ணன் வாண்ண வீட்டுக்கு போகலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை முழுசா பாக்குறாங்க. அண்ணன் இது நீங்க லவ் பண்ண பொண்ணு தானே, ஏன்னா இவங்க கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாருடா, நான் இப்பதான் இவளை எதர்ச்சியா பார்த்தேன், பார்த்தப்போ நானும் பிரச்சனையில இருக்கேன், என்னை மறக்க முடியாம அவ கல்யாணம் பண்ணிட்டு வந்த, அதாவது கல்யாணம் பண்ணிட்டு போ போன கல்யாணமோ எனக்கு வேண்டான்னு தூக்கி போட்டு எனக்காக வந்துட்டாடா இவ அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கதிர் இருந்துட்டு என்னென்ன சொல்ற, நீ சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல, அன்னைக்கு கல்யாணத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா, அப்போ அந்த கல்யாணத்துல இருந்து இப்போ வரைக்குமே என்னை மறக்க முடியாம ஆஹ் எனக்காக டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்து அதாவது என் கூட வாழ அவங்க கூட வாழ பிடிக்காம டிவோர்ஸ் வாங்கிட்டு வந்து வந்துட்டாளாண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட கதிர் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஆனா என்னென்ன சொல்ற, நீ சொல்றதை என்னால நம்பவே முடியலன்னு அப்படின்றாங்க. என்னால தான் நம்ப முடியல, என்ன அவ்வளோ லவ் பண்ணாடா இவ, இவளை மட்டும் நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா நான் இப்போ ராஜா மாதிரி இருந்திருப்பேன், பார்த்து என்னோட என்னோட பிச் பிச்சைக்காரனோட மோசமா போயிடுச்சு என்னோட வாழ்க்கை அப்படின்றாங்க. அண்ணன் இப்படி எல்லாம் சொல்லாதீங்கண்ணே, பாவம்ண்ணே, அவங்களும் பாவம் நீங்களும் பாவம். இப்போ அதாவது மை அவங்கள நீங்க கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா, இப்போ அவங்களோட நிலைமை என்ன ஆகும்? இங்க பாருடா கதிரு, நான் அவ கூட வாழ்வன் மட்டும் யாரும் நினைச்சு பாத்துறாதீங்க. அப்படியே அவ திரும்ப வீட்டுக்கு வந்தாலும் நான் வீட்டை விட்டு போயிடுவேன். ஆனா ஏன்னா இப்படி எல்லாம் பேசுறீங்க, வான வான அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இங்க பாருடா, ஒரு ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் உன் கூட பேசிட்டு வந்துடுறேன், நீ போ வரேன் அப்படின்றாங்க. இங்க பாருண்ணே, நீ பண்றது ரொம்ப தப்புண்ணே, இப்படி எல்லாம் பண்ணக்கூடாதுண்ணே, வாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு அந்த நேரம் பார்த்து கதிருக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ண உடனே கதிர் இருந்துட்டு, அண்ணன் இருண்ணே வரேன், நூ இன்னொரு அரை மணி நேரத்துல வந்துருவேண்ணே, வைங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு என்னங்க சொன்னாங்க, ஆஹ் மாமாவை கூட்டிட்டு வராங்களாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இன்னும் அரை ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்றான், என்னாச்சுன்னு தெரியலாங்க அப்படின்றாங்க. ஆஹ் சரிங்க, அவங்க தான் வரேன்னு சொல்லிட்டாங்கல்ல, வந்துருவாங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சர சரவணன் இருந்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட, இங்க பாரு, உன்னோட வாழ்க்கையை நீ கெடுத்துக்காத, நீ யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டே அவங்க கூடயே சி திரும்பவும் வாழ்றதுக்கு மு முயற்சி பண்ணி பாரு. இங்க பாருங்க, உங்களுக்காக நான் திரும்ப வந்துட்டேன், திரும்ப உங்ககிட்ட போகணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. அதே மாதிரி கஷ்டம், அதாவது பிடிக்காத ஒரு லைஃப்பை வாழணுன்ற அவசியமும் எனக்கு இல்லை. எதுக்காக நான் அந்த லைஃப்பை ஏத்துக்கட்டும், எதுக்காகவும் ஏத்துக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம சரவணனுக்கு ஒரு மாதிரி கில்ட் ஆயிடுது. இங்க பாரு இங்க பாருமா, நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு, இது இதுக்கு பேரே வேற மாதிரி வச்சிருவாங்க, அதனால நான் உன்கிட்ட பேசுறதும் தப்பு தான், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, ரொம்பவே சோகமா வீட்டுக்கும் கிளம்பிடுறாரு. வீட்டுக்கு போன உடனே ஆஹ் நம்ம சரவணன் ஆஹ் சரவணனை பார்த்த பாண்டியன் கோமதி ரெண்டு பேருமே பயங்கர எமோஷ்னலா வந்து கட்டி பிடிச்சுக்கிறாங்க. டே சரவணா, என்ன மன்னிச்சிடுற சரவணா, என்னாலதான் உன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு இல்ல சரவணா. ஆஹ் அப்பா அப்பா வந்து தன்னோட வாழ்க்கைக்கு நல்லதுதான் பண்ணுவாருன்னு நினைச்சு எல்லாத்துக்கும் சரி சரின்னு மண்டே ஆட்டினேடா, இப்போ உன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, உன்னோட வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை நான் எப்படி சரி பண்ண போறேன்னு எனக்கு தெரியலடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர எமோஷ்னலா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நான் இனிமே எ- எதுவுமே பண்ண போறதில்ல அப்படின்றாங்க. என்னடா சொல்ற நீ, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இனிமே நான் கொஞ்ச நாளைக்கு கடைக்கும் போறதில்ல, வீட்டை விட்டு வெளியவே போ போகக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கமா அப்படின்றாங்க. டே என்னடா சொல்ற, எப்படிம்மா என்னால் எப்படி வெளியே மூ அதாவது மூஞ்ச காட்ட முடியும்? ஒவ்வொருத்தரும் என்கிட்ட கேள்வி கேட்டுட்டே இருப்பாங்கல்ல, என்னால் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதும்மா, அதனால தான் கொஞ்ச நாளைக்கு நான் வீட்டிலே இருக்கம்மா அப்படின்றாங்க. டே சரவணா, இப்படியெல்லாம் இருக்காதடா, நாங்கள் பண்ணது தப்பு தான், நீ எங்களை மன்னிச்சிருடா. நீ காதலிச்ச பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலைன்னா கூட நான் கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பேன். ஆனால் இப்போ ஆனால் இப்போ என்னடா பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாதுடா. கண்டிப்பாக உனக்கு உனக்குன்னு ஒரு வாழ்க்கை நல் நல்ல வாழ்க்கை கிடைக்கும்டா, நீ கவலைப்படாதடா அப்படின்றாங்க. இங்கே பாருங்கம்மா, இனிமே எனக்கு ஒரு வாழ்க்கை நீங்கள் அமைச்சு கொடுக்க போறீங்களா? எனக்கு எந்த வாழ்க்கையும் வேண்டாமா, நான் எனக்கு நானே இருந்துட்டு இருந்துட்டு போயிடுறேன், எனக்கு யாருமே வேண்டாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, நீங்கள் இவ்வளோ மனசு வெறுத்த போய் பேசாதீங்க மாமா, ஏன் மாமா இப்படியெல்லாம் பேசுறீங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க, கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு சரவணன் இருந்துட்டு இங்கே பாருமா, அதாவது உங்களோட லைஃப் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருச்சு, அதனால தான் நீங்கள் இப்படி பேசுறீங்க. இப்போ என்னோட வாழ்க்கையை பார்த்தியா, நான் எந்த நிலைமையில இருக்கிறேன்னு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி பாண்டியன் எல்லாருக்குமே ஒரு மாதிரி எமோஷ்னலாக ஆயிடுது. அந்த நேரம் பார்த்து காந்திமதி வராங்க. வந்த உடனே பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும், என்ன கோமதி, நேத்துல இருந்து உங்க வீட்டுல சண்டை அதாவது சத்தமா வந்துட்டு இருக்கு, அதுவும் காலையில இருந்து வாசல கூட பெருக்கி ச சாணியும் போடல ஒன்றும் போடல, அதனாலதான் என்னாச்சோ ஏதாச்சுன்னு பதறி போய் வந்திருக்கேன், என்னாச்சு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நீங்க யாரு, நீங்க ஃபர்ஸ்ட் யாரு வந்து என்கிட்ட கேக்குறதுக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம காந்திமதிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பாரு கோமதி, நீ கோவத்துல ஏதோ பேசிட்டேன்னு நினைச்சேன், ஆனா இப்பவும் இந்த மாதிரிதான் பேசிக்கிட்டு இருக்க, ஏன் கோமதி இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க, துரோகம் பண்ணவங்க கிட்ட எல்லாம் எனக்கு பேசணுன்ற அவசியம் என்கிட்ட இல்லவே இல்லை, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இங்க பாரு கோமதி, நீ என்ன வேணாலும் பேசு, ஆனா நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது, இந்த கஷ்டமெல்லாம் உன்னாலதானம்மா, இப்போ நீ நீயே வந்து பேசிக்கிட்டு இருக்கியா, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போமா, அதுக்கப்புறம் நான் ஏதாச்சும் பேசிட்டு போறேன் அப்படின்றாங்க. இங்க பாரு கோமதி, உங்க வீட்டுல என்னதான் பிரச்சனை, ஏன் இப்படி எல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்க, இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை, இதை தெரிஞ்சுக்கிட்டே போயிட்டு உங்க பசங்க கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம்னு பாக்குறீங்களா, அதுக்காக தான் நீங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாக்கலான்னு வந்திருக்கீங்க. இத்தனை நாளா ஒரு பச்சை துரோகிய வீட்டுல வச்சுட்டு இருந்தேன், அவன் வந்து இங்க நடக்கிறதெல்லாம் அங்க சொல்லுவான், அதனால நீங்க கொஞ்சம் நிம்மதியா இருந்தீங்க. இப்ப யாருமே இந்த வீட்டுல இல்ல, அதனால தானே இப்போ என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, இல்லைன்னா என்கிட்ட வந்து இந்த மாதிரி கேட்டுட்டு இருப்பா கேட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு கோமதி, இப்படியெல்லாம் பேசாத கோமதி, அவன் இருந்தா அதாவது இங்க நடக்கிறதெல்லாம் அங்க சொல்லுவான் தான், நான் இல்லைன்னெல்லாம் சொல்லல, எனக்கு தெரியுமே அவன் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு, இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்றதுக்கு அவன் நாண்டுகிட்டு சாகலாமே அப்படின்னு சொல்லிட்டு பழனியை பார்த்து கேட்கவும், இங்க பாரு கோமதி, இப்ப வரைக்கும் அவன் உனக்கு துரோகம் நினைக்கவே மாட்டான், அப்படியேப்பட்டவனை நீ எதுக்காக இப்படி எல்லாம் பேசி பேசி அவனை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம கதிர் இருந்துட்டு, இங்க பாருங்க மச்சி, மாமா மேல எந்த தப்புமே இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனா இவங்க கிட்ட எவ்வளவோ சொல்லி பாக்குறேன், ஆனா அவங்க யாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. இங்க பாருடா பேரா, உனக்காச்சும் என்னோட பையனை பத்தி உனக்கு புரிஞ்சுச்சு, இத்தனை வருஷமா இவங்க கூட இருக்காங்க, அவனை பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சு வச்சுக்கல, அவனை அவனை புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தா கண்டிப்பா இப்படி எல்லாம் நடந்துக்கவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லவும், இதை கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க கோ அது பயங்கர கோவமா உள்ள போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியாம அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் அதாவது யாரு செந்தில் இருந்துட்டு அவங்க பாண்டியன் கிட்ட இப்போ அண்ணன் வாழ்க்கைய பத்தி என்ன முடிவு பண்ணிருக்கீங்க, நீங்க என்னதான் பண்ணலான்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் சைலண்டாவே இருக்காரு. சைலண்டா இருக்கிறத பார்த்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாரு மீனா, என்னோட அண்ணன் வாழ்க்கைய எப்படி சீரழிச்சுட்டு எப்படி சந்தோஷமா இருக்காரு பாரு, இவரை மாதிரி சந்தோஷமா மத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்து சந்தோஷமா இருக்கிறவரு இவர் ஒருத்தரா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லவும், இதை கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு அதாவது யாரு கதிர் இருந்துட்டு என் ஏன்னா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அப்பாக்கும் இப்படி எல்லாம் நடக்கணும் தெரியுமா என்ன, அப்பாவும் அண்ணனோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் எல்லாமே பண்ணி வச்சாங்க, இப்போ என்ன என்ன பண்றது, அப்பா அப்பாவையும் சேர்த்து தானே ஏமாத்திருக்காங்க அவங்க, அப்பா தலையிலயும் மிளகா அரைச்சிருக்காங்க, இப்போ அப்பா என்ன பண்ணுவாரு சொல்லுங்க, நீங்க அப்பாவை அப்பா கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க கூடாதுன்னு அப்படின்றாங்க. இங்க பாருடா, உங்க அப்பாக்கு நீ சப்போர்ட் பண்றதுக்கெல்லாம் வராதடா, ஆஹ் இல்லைன்னா மட்டும் உங்க அப்பா வந்து ரொம்ப நல்லது பண்ணிடுவாரு போல, அதுக்காக தான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டே சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம அது யாரு ராஜு இருந்துட்டு இங்க பாரு கதிர், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு கதிர் அப்படின்றாங்க. நீ இரு இரு ராஜி, அவர் எப்படி பேசிட்டு இருக்காரு நீயும் கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா இருந்துட்டு, ஏங்க கொஞ்ச நேரம் இருங்க, பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்கு, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்றது ஒண்ணு இருக்குதா இல்லையா, எதுக்காக மாமாவை பத்தி இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, இங்க பாரு மீனா, நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நம்மளா முடிவெடுத்ததுதான், இப்ப பாத்தியா அப்பா அவர் முடிவெடுத்து என்னோட அண்ணன் வாழ்க்கை எந்த நிலைமையில இருக்குதுன்னு பாரு, இப்ப கதிர் பாரு, கதிர் அவனா முடிவெடுத்து போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தான், அவனும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கான், அந்த பொண்ணும் எந்த எதுவும் எந்த விஷயத்தையும் மறைக்கிறது இல்ல, இப்ப பாத்தியா அவங்களோட ரெண்டு பேர் வாழ்க்கையும் நல்லா தான் இருக்குது, ஆனா இவன் அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இப்ப பாரு எப்படி போயிடுச்சு என்னோட அண்ணனோட வாழ்க்கை, அவன் ஒரு நிமிஷமாவது சந்தோஷமா இருக்கானா, அவன் சந்தோஷமா இருந்திருந்தானா இவ இவங்கள ஏதாச்சும் நான் கேள்வி கேட்டிருப்பேனா, எதுவுமே கேட்டிருக்க மாட்டேன்ல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன எல்லாருமே வாயடிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் குழலி இருந்துட்டு, டேய் நிறுத்துடா கொஞ்ச நேரம், அப்பா என்னடா பண்ணாரு, அப்பா அப்பா அதாவது வேணும்னு எதுவுமே பண்ணலையே, தன்னோட தம்பி வாழ்க்கை நல்லா இருக்கணும்ன்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணாரு, இப்படி பண்ணவரை போயிட்டு இப்படி எல்லாம் மனசாட்சியே இல்லாம இப்படி பேசிட்டு இருக்கியேடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு, சரவணன் கிட்ட சரவணன் கிட்ட நான் இந்த விஷயத்த பத்தி பேசிக்கிறேன், நீங்க யாருமே இந்த விஷயத்த பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில செந்தில பார்த்து சொல்லவா. அதுக்கப்புறம் செந்தில் இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் எந்த ஒரு முடிவுமே எங்களால எடுக்கவே முடியல. இப்படி ஏமா ரெண்டா பக்கமும் நின்று எங்களை சாகடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒண்ணு பசங்க பக்கம் நில்லுங்க, இல்லைன்னா அது உங்க வீட்டுக்கார பக்கம் இல்லைங்க. ரெண்டா பக்கமும் காலை வச்சுக்கிட்டு எப்படிம்மா ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண முடியும்? கண்டிப்பா ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணவே முடியாது. ஃபர்ஸ்ட் நீங்க திருந்துங்கம்மா. நீங்க நீங்க உங்க புருஷனுக்கு சொல்லி சொல்லி புரிய வச்சிருந்தா உங்க புருஷனுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க தான் அவர் சொல்றதுக்கெல்லாம் தலையை ஆட்டிட்டே இருப்பீங்களா, எப்படி அவர் புரிஞ்சிருப்பாரு? இப்போ அவர் பண்றது மட்டும்தான் கரெக்டுன்ற மாதிரி அவர் இருக்காரு, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு வெளியே வராரு. வெளியே வந்த உடனே இங்க பாருங்க, என்னை பத்தி யாருமே கவலைப்படாதீங்க, இனிமே என்னோட வாழ்க்கைய பத்தி என்ன எனக்கு பாத்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்டு நம்ம கோமதிக்கு ஆஹ் ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. டே சரவணா, என்னடா ஆச்சு உனக்கு? எதுக்காகடா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, இப்படி எல்லாம் பேசாதடா சரவணா அப்படின்றாங்க. எப்படிம்மா ச சந்தோஷமா இருக்க முடியும்? எனக்கு சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆசை. நாலு பேரும் நாலு பேரு வந்து சந்தோஷமா ஊட்டி கொடைக்கானல் எல்லாமே போயிட்டு வராங்க. ஆனா எனக்கு அந்த குடுப்பனை கூட இல்லை. நான் ஏ ஏனோ அந்த குடுப்பனை கூட இல்லாம இப்படி ஒரு அப்பாவையே வந்து நின்றுட்டேனேமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம யாரு நம்ம செந்தில் இருந்துட்டு கோமதி கிட்ட போயிட்டு இங்க பாருங்கம்மா, இனிமேலாவது அண்ணனுக்கு பிடிச்ச வாழ்க்கைய அமைச்சு கொடுக்கலான்னு பாருங்க. திரும்ப அவருக்கு பிடிக்காத ஒன்றை வாங்கி வச்சுட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னா எப்படி சாப்பிடுவாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லவும் இதை கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு இதை கேட்ட சரவணன் இருந்துட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி எமோஷ்னலாக அழுதுகிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம காந்திமதி இருந்துட்டு பெரிய அந்த வீட்டுக்கு போயிட்டு ஷோபால உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து முத்தும் வடிவும் வராங்க. வந்த உடனே என்னத்த உங்களோட பொண்ணு வீட்டுக்கு போய் வந்துட்டீங்களா, அவங்க என்ன சொன்னாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு யாரு நம்ம அதாவது யாரு வடிவு இருந்துட்டு என்னடி பண்றீங்க நீங்க, சின்ன பொண்ணு மாதிரியே விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா, அப்போ இருக்கிற வேலையெல்லாம் யாரடி பாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்லவும் அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு நம்ம அதாவது யாரும் மீனா இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, நல்லா வெயில் காயுது, அதனாலதான் இப்பவே ஆஹ் துணியை துவைச்சு போட்டுட்டா நல்லா காயுன்றதுக்காக தான் நாங்க யார்கிட்டயுமே சொல்லலை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சரவணன் இருந்துட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு சரவணா என்ன மன்னிச்சிடுற சரவணா, நான் உன்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், உன்னோட வாழ்க்கையை திரும்ப சரி பண்ணாத அளவுக்கு நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுடா சரவணா ப்ளீஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்கப்பா, நீங்க எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், என்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கிற அவசியமே இல்லப்பா, இந்த மாதிரி என்கிட்ட மன்னிப்பு கேட்கிற வேலையெல்லாம் வேண்டாப்பா, ஏன்பா இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
இல்லடா சரவணா, உன்னோட வாழ்க்கையை நான் தான் கெடுத்தத கெடுத்துட்டேன். உன்னோட வாழ்க்கை நான் எதுவுமே பண்ணாம இருந்திருந்தா உன்னோட வாழ்க்கையில நீ சந்தோஷமா இருந்திருப்பல்ல, நான் எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம யாரு செந்து முத்துவேலும் சக்திவேலும் பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா நம்ம பாண்டியனோட குடும்பத்துல ஒரு பெரிய பிரச்சனையா வெ-, வெடிச்சிட்டு இருக்குல்ல, நம்ம பாட்டி சொன்னதெல்லாம் வச்சு கேட்டு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. இங்க பாரு கோமதி, இனிமே உன்னோட வீட்டுல என்னென்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் நான் கேட்பேன் அப்படின்னாங்க. இங்க பாருங்க, நீங்க யாரோ நான் யாரோன்னு சொல்லிட்டேன். திரும்ப எங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனையில நீங்க எதுக்கு மூக்க நுழைக்கிறீங்க, நீங்க வராதீங்க, எங்க எங்க குடும்ப விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது காந்திமதி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது சக்திவேல் இருந்துட்டு பா பாண்டியன் கிட்ட போயிட்டு, இங்க பாருடா, உன்னோட குடும்பத்துல உங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்பவே ஆம், அதாவது பில்டப்பா இருந்தாருன்ற இருந்தாரே, ஆனா அப்பவே சொன்னனே அவரு திருடு திருடு, அவரு பொய் சொல்றாரு, பொய் சொ பித்தலாட்டம் பண்றாருன்னு நான் ஏற்கனவே சொன்னனே, ஆனா என்னோட பேச்சை யாருமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ம-, மயில் இருந்துட்டு மயில இருந்துட்டு இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டே அவங்க வீட்டுல படுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாக்கியம் போயிட்டு, இங்க பாருடி மயிலு, ஏதாச்சும் சாப்பிடுடி, ஏதாச்சும் சாப்பிடாம படுத்தா உடம்பு இதே ஏதாச்சும் ஆயிட போகுதுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு நம்ம சரவணன் இருந்துட்டு பயங்கரமான ஒரு மனவலியில இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இங்குக்கும் அங்குக்கும் நடந்துகிட்டே இருக்காரு. நம்ம சரவணனோட வாழ்க்கையில திரும்ப அந்த பொண்ணு வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்னு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். ஆஹ் அதாவது அந்த சரவண, ஆஹ் யாரு, ஆஹ் சரவணன் லவ் பண்ண பொண்ணு திரும்ப சரவணன் கிட்ட வரணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ரெட் டாட் கொடுங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் வந்துட்டு கோமதி கிட்டேயும் பாண்டியன் கிட்டேயும், அப்பா நான் போயிட்டு கடையை திறக்கிறேன்ப்பா, எ-, எவ்வளோ நேரம் தான் வீட்லயே அடைஞ்சு கிடக்கிறது, நான் போய் கதவை திறக்கிறேன்ப்பா அப்படின்னாங்க. இல்லை இல்லை நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம, ஆம், நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்க, இங்க பாரு, இங்க பாருடா கதிரு, நீ எனக்காக கஷ்டப்பட்டுட்டாலும் இருக்காத, நீ பாட்டுக்கு தூங்கு, தூங்கி எந்திரிச்சு நல்லா ரெஸ்ட் எடுடா, ரெஸ்ட் எடுத்துட்டு நீ அதாவது ஷோரூம்க்கெல்லாம் போகு சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க சொல்றதுதான் கரெக்டாக தான் இருக்கு, நான் என்னத்த பண்ணுவேன் சொல்லுங்க, இவங்க கிட்ட என்ன சொன்னாலும் அவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க, அவர்கிட்ட நான் என்ன சொல்லி என்னத்த பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணனும் கோமதியும் நம்ம அஹ், பாண்டியன் இவங்க மூணு பேருமே கோவிலுக்கு போறாங்க. கோவிலுக்கு போன உடனே கோவிலுக்கு அதை சாமி கிட்ட வேண்டுறாங்க. நம்ம கோமதி இருந்துட்டு தன்னோட பையன் வாழ்க்கை எப்படியாவது சரியானோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரம் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சோப்பு நுரை சோப்பு நுரை வச்சு இன்னொரு பரிகாரம் ப-, போ-, பரிகாரம் பண்றாங்க. கடவுளே என்னோட பையன்